ஹாமிதல் லில்லாஹி அவ்வலன் வசானியா ரலீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியன் வரசூலா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஸ்அலூனக அனிர் ரூஹ் குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, நபி வழியில் ஜும்மா வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறோம். இந்த இனிய நேரத்திலே மரண சிந்தனையும் உயிர் தரும் படிப்பினைகளும் என்கின்ற தலைப்பிலே நினைவுபடுத்த வேண்டிய சில செய்திகளை எடுத்து கூறுவதுதான் இந்த ஜும்மா உரையின் நோக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் ஏக இறைவனால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித சமுதாயத்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே முயற்சி செய்தாலும் சரி, முயற்சி செய்யாவிட்டாலும் சரி, ஆசைப்பட்டாலும் சரி, ஆசைப்படாவிட்டாலும் சரி, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளிலே உறுதியாக அடைந்திருப்பது, அடையவிருப்பது மௌத் என்று சொல்லப்படுகின்ற மரணத்தை மாத்திரம்தான். மதங்களை நம்புகின்ற ஆத்திகர்களுக்கும் இதிலே சந்தேகம் இல்லை, மதங்களை மறுக்கக்கூடிய நாத்திகர்களுக்கும் இதில் மாற்று கருத்திற்கு இடமே இல்லை. அதனால்தான் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனுடைய அறுபத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய எட்டாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். குல் நபியே, நீங்கள் சொல்லிவிடுங்கள், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ, இப்ப இன்னஹு முலாக்கிக்கும், அந்த மரணம் நிச்சயமாக உங்களை தழுவியே தீரும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழுத்தமாக இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையிலே எதனுடனும் கூட போட்டி போடலாம், ஒரு பெரிய வல்லவனை கூட அவன் ஜெயித்து விடலாம், ஆனால் மரணத்தை அவனால் வெல்ல முடியுமா? மரணத்தோடு போட்டி போட முடியுமா என்றால் போட முடியாது என்பதற்குத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே இவ்வளவு அழகாக அழுத்தமாக சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிடுகிறான், ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய அந்த வசனங்களை எல்லாம் நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னு வைங்களேன், மரணத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த அளவுக்கு என்ன செய்யறான், நம்மவர்களுக்கு நினைவுபடுத்துறான். அபராயித்தும் மா தும்னூ, நீங்கள் கருவறையிலே செலுத்தக்கூடிய அந்த விந்து துளியை சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிடுகிறான். இந்த வசனத்தை ஒட்டி அல்லாஹ் சொல்றது வந்து மரண செய்தியை தான் சொல்றான். அதை சொல்றதுக்கு முன்னாடி தான் அல்லாஹ் என்ன சொல்றான், அபராயித்து மா தும்னு, கருவறையிலே நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த ஆண்மை துளியை சிந்தித்து பாருங்கள். ஏன் இந்த இந்த இடத்துல வந்து அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, இதுல ரெண்டு மூன்று விதமான படிப்பினைகள் இருக்கிறார். முதலாவது படிப்பினை என்ன? இன்றைக்கு உலகத்துல பார்த்தீங்கன்னா மனிதர்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்கன்னா தன்னைத்தான் உயர்ந்தவன் என்று நினைக்கிறான். அது நினைக்கலாம், தப்பில்லை. கல்வியில உங்களை விட நான் மேலானவன், திறமையில உங்களை விட நான் மேலானவன், வலுவில் உங்களை விட நான் மேலானவன், இப்படியெல்லாம் மனிதன் பேசிக்கொள்ளலாம். ஏன்னா அதுல வந்து அவனுக்கு முயற்சி இருக்குல்ல. அதே நேரம் பிறப்புல நான் தான் மேலானவன் சொல்ல முடியுமா? நான் தான் உயர்ந்த ஜாதி, நீ எல்லாம் தாழ்ந்த ஜாதி அப்படியெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? அதுக்கு தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்துல மறுப்பா சொல்றான், அஃபராயித்தும் மா தும்னு, நீங்கள் கருவறையில் செலுத்துகின்ற அந்த அற்பமான ஒரு நீர்த்துளி, அதை நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு டம்ளரை நம்ம செய்யறோம், அந்த டம்ளரை ஒருத்தன் தங்கத்துல செய்யறான், இன்னொருத்தன் தகரத்துல செய்யறான். இப்ப பெருமை பேசலாம், ஏன்னா இந்த டம்ளர் வந்து தகரத்துல இருக்குது மட்டமானதுன்னு சொல்லலாம். இந்த டம்ளர் தங்கத்துல இருக்கிறதுனால தரம் உயர்ந்ததுன்னு சொல்லலாம். உயர்ந்தவன் என்று உலகத்துல தன்னை வந்து பெருமையோடு பேசுறான் பாத்தீங்களா? அதனால பிற மனிதர்களை மட்டப்படுத்துறான் பாத்தீங்களா? அவன் எதிலிருந்து உருவானா? உன்னுடைய மூலப்பொருள் என்ன அது சொல்லு. நீ யாரையெல்லாம் கீழ் ஜாதின்னு சொல்றியோ அவன் விந்து துளியிலிருந்து படைக்கப்பட்டான். நீ எதிலிருந்து படைக்கப்பட்ட? தங்கத்திலிருந்து படைக்கப்பட்டையா? இல்ல வைடூரியத்திலிருந்து இறைவன் வந்து உன்னை படைச்சானா? அவனை எப்படி படைச்சானோ அதே மாதிரியான மூலப்பொருள் தான் நான் உன்னையும் படைச்சேன். அப்ப பிறப்புல நீ உயர்ந்த ஜாதி, பிறப்புல இவன் தாழ்ந்த ஜாதின்னு சொல்றதுக்கு என்ன இருக்குது?
அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாத்திகவாதி கூட இப்படியெல்லாம் பேச மாட்டான். பகுத்தறிவு பகுத்தறிவு நாம் சொல்லிக் கொள்வானே தவிர எவ்வளவு அழுத்தமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான் பாத்தீங்களா? அதை சொல்லிட்டு தான் கேட்கிறான், அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன். நீங்கள் அந்த கருவறையில் செலுத்துகின்ற நீரிலிருந்து நீங்கள் படைக்கிறீர்களா அல்ல நாம படைக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இந்த அற்பமான துளியில தானே இந்த தலை, காலு, மூக்கு, சதை, மூளை எல்லாமே அதுல தானே இருந்தது. ஒரு மனிதனை படைப்பதற்கு வந்து மனிதன் செய்யக்கூடிய முயற்சி என்னன்னா ஒண்ணுமே கிடையாது, ஒரு முயற்சியும் இல்லை. ஆக இது உனக்கு சொந்தமானது கிடையாது. எதுக்காக வேண்டி அல்லாஹ் சொல்றான், இது எனக்கு சொந்தமானதுன்னு சொன்னா நான் என்ன செய்வேன், இதுக்கு உரிமை கொண்டாடுவேன். ஏன்னா இதை நான் தான் உருவாக்கி இருக்கிறேன், என்னுடைய சொந்தமான பொருள். அப்ப என்னுடைய சொந்தமான பொருளை நான் நினைச்சா யாருக்காவது கொடுப்பேன், இல்லைன்னா நான் என் கையிலேயே வச்சுக்குவேன். அதானே யதார்த்தம். இப்ப மனிதன் வந்து உருவாகிறான் பாத்தீங்கன்னா, அதுல மனிதனுக்கு உரிமை கொண்டாட என்ன இருக்கிறது? என்ன இருக்குது அதுல? ஒண்ணுமே இல்லைல்ல. அப்ப நான் தான் உங்களை உருவாக்கினேன், நான் தான் உங்களை படைச்சிருக்கிறேன், அதனால உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு எனக்கு ரைட் இருக்கு. ஏன்னா இந்த உயிரை நீ உருவாக்கலையில. நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மௌத்த வமா நஹ்னு பிமஸ்பூகி. எப்படி உங்களை படைத்தது படைத்த இறைவனாக இருக்கிறானோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த மரணத்தை நிர்ணயிச்சிருக்கிறது இருக்குது பாத்தீங்களா, அதுவும் நாம் தான் நிர்ணயித்திருக்கிறோம். இவர் இந்த நாள்ல மூத்தா போயிடுவார், இவர் இந்த நாள் வரையும் தான் ஹயாத்தோட இருப்பார், இவர் இந்த சூழல்ல மூத்தா போவார் அப்படின்னு சொல்லி நம்ம தான் என்ன செய்யறோம், மனிதனுக்கு வந்து மரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் என்ன சொல்றான், வமா நஹ்னு பி மஸ்பூகீன். அதுல வந்து உங்களுக்கு வெல்லவே முடியாதுன்ட்டான். மஸ்பூக்னா என்னது? போட்டி வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுல முதல்ல போறான் பாத்தீங்களா, அவனுக்கு சொல்றதா மஸ்பூக், முந்திட்டு போறது. அப்ப இந்த மரண விஷயத்துல வந்து நீங்க நம்மளை வந்து முந்த முடியுமா? ஈடுகட்ட முடியுமா? முடியாது இல்ல. ஆக உறுதியாக்கப்பட்ட ஒன்று மனித வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப உறுதியாக்கப்பட்ட ஒண்ணு என்னன்னு கேட்டா இந்த மரணங்கிறதா. இந்த மரண சிந்தனை நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனா எப்படி இருக்குதுன்னா இனிமேல் நம்ம மூத்தா போகணும்னு தான் இருக்குது. இனிமேல் நம்ம மூத்தா போவோம். ஏன் இந்த நிமிஷத்துல மூத்தா போக மாட்டோமா? நாளைக்கு மூத்தா போக மாட்டோமா? கொஞ்ச நாள நம்மளே என்ன செஞ்சிருக்கிறோம், நம்மளுடைய மரணத்துக்கு வந்து நம்மளே என்ன செய்யறோம்னா நம்மளுடைய வயதிற்கு ஏற்றார் போல, நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு ஏற்றார் போல என்ன செய்யறோம்னா நாமளே வந்து மரணத்தை பிற்படுத்தி வச்சிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? இதா கலல்லாஹுல் அபுத ஐ யமூத பியா.
ஒரு மனிதன் இந்த இடத்தில் தான் மரணம் அடைவான் என்று இறைவன் தீர்மானித்திருக்கிறான். ஜஅலல்லாஹு லஹு இலைஹி ஹாஜா. அந்த இடத்துக்கு போறதுக்கு அல்லாஹ் வந்து ஒரு தேவையை ஏற்படுத்திடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க? இதா கலல்லாஹு லி அப்தின் யமூத பியார் ஜஅல லஹு இலைஹி ஹாஜா. ஒரு மனிதனுக்கு வந்து இந்த இடத்துல தான் மரணம் வரணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தீர்மானிச்சிருந்தான்னு வைங்களேன், இவன் எப்படி அந்த இடத்துக்கு போயிட்டான்? இன்னைக்கு கூட நம்ம உலகத்துல பாக்குறோமா இல்லையா? அவன் பிறந்த ஊர் இது, வளர்ந்த ஊர் இது, வெளிநாட்டை வேலை செய்வான், அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் என்ன செய்வான், வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஆவலோட வீட்டுக்கு வருவான், டிக்கெட் போட்டு மகிழ்ச்சியோட மனைவிக்கு உண்டான பொருள், மக்களுக்கு உண்டான பொருள் எல்லாம் எடுத்துட்டு ஏரோப்ளேன்ல கிளம்பி திருவனந்தபுரம் வந்து சேருவான். பிளேட்டை விட்டு இறங்குவான், திடீர்னு மௌத்து. பார்க்குறோமே இல்லையா? ஏன்னா அவருடைய மரணம் அந்த இடத்துல இருக்கிறது தான். அதனாலதான் ஒரு தேவை அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஏற்படுத்தலாம். இன்னைக்கு கூட நம்ம பார்க்குறோம் இல்லை, என்ன இந்த ஆள் போய் அங்க போய் மௌத்தா போயிட்டாரா, அவருக்கு அந்த ஊருக்கு சம்மந்தமே இல்லையா, இந்த ஒரு மணி நேரத்துல நான் வந்துடுறேன்ட்டு போயிடுவோம். ஒரு மணி நேரம் இங்கே வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன், ஆள் வராது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல அவனுக்கு சம்பந்தம் இல்லாத ஊர்ல சம்பந்தம் இல்லாத இடத்துல மூத்தா போறானா இல்லையா? அப்ப இது காரணம் என்னன்னு கேட்டா, மரணம் என்பது இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. நீ நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், மரணம் அப்படிங்கிற இந்த தகவல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பது ஆணித்தரமா நம்மால புரிந்து கொள்ள முடியும். பல விஷயங்களை நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம். இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் மனிதனை இயக்குகிறான் அப்படிங்கிறத. ஏன்னா சில வீடுகள்ல நீங்க பாக்குறீங்க, குழந்தை வந்து மேல் மாடியிலிருந்து டப்புன்னு கீழே விழுந்துரும், பயங்கரமா சவுண்ட் எல்லாம் கேட்கும். நம்மளுடைய அறிவே சொல்ல அந்த குழந்தை மூத்தா போயிருக்கும். ஆனா அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா இந்த சாதாரணமா நடந்து போயிட்டு இருப்பாங்க. பாக்குறோமே இல்லையா? அப்ப நம்மளுடைய அறிவு ஒண்ணு சொல்லுது, என்ன சொல்லுது? இந்த இடத்துல இவங்க மூத்தா போயிருவாங்க நம்மளுடைய அறிவு சொல்லுது. ஆனா மூத்தா போக மாட்டேங்கிறாங்க, சாதாரணமா எந்திரிச்சு நடக்கிறாங்க. எத்தனையோ விதமான விபத்துகளை நாம கூட சந்திச்சிருக்கிறோமா இல்லையா? ஒரு பாயிண்ட் மிஸ் ஆச்சுன்னா இந்நேரம் நான் மூத்தா போயிருப்பேன்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், அதெல்லாம் மக்கள்கிட்ட நம்ம பேசுவோம். இதுக்கு நம்மள்ட்டயே பெரிய அனுபவம் இருக்கிறது, உங்கள்கிட்ட இருக்கிறது, எங்கிட்ட கூட அனுபவம் இருக்கிறது. நான் யாரிடத்திலும் சொல்லாத ஒரு அனுபவம், இதுவரை நான் யார்கிட்டையுமே சொல்லலை. நாம வந்து அந்த இடத்துல என்ன செய்வோம்னா மூத்தா போயிருவோம் நம்ம தீர்மானிப்போம். தீர்மானிக்கிற இடத்துல நம்மளுக்கு மூத்தா காணும்.
ஒரு தடவை கார் இருக்கு பார்த்தீங்களா, அதை எஃப்சி பண்ணியாச்சு சாமியார் மடத்தில். வெளியூர் போகிறேன், வெளியூர் போகக்கூடிய நேரத்தில் கயத்தாறு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அங்கே போனோம்னா என்ன ஆகுதுன்னா அந்த காரினுடைய வீலு அந்த ஹைவே ரோட்டில் பூத்தொட்டியில் வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அது மேலே போய் டக்குன்னு இடிக்குது. நம்ம இடிக்கலை, ஏன்னா அப்போ தான் எஃப்சி பண்ணி போட்டு எல்லாமே நைட்டெல்லாம் கரெக்டாக இருக்கு, புத்தம் புதுசாக வண்டியை கொடுக்குறான். கயத்தாறு போகிற வழியில் என்ன ஆகுதுன்னா அந்த சக்கரம் போய் பூந்தொட்டியில் இடிச்சு, நீங்கள் படத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வண்டி ஏழு எட்டு தடவை உருளுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் உருண்டுருக்கேன். அப்போ எனக்கே தெரியுது உள்ள அந்த கண்ணாடியெல்லாம் உடையிறது, உடஞ்சிட்டு இருக்கு. ஏழு எட்டு தடவை இப்படி உருளுது. நான் கூட அதை படத்துல தான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல நான் களிமாவும் சொன்னேன், ஏன்னா மரணம் உறுதிதான் அந்த மனசு சொல்லு. கடைசியில் ஏழு எட்டு தடவை உருண்டு, இத்தனைக்கு அது சேஃப்டி உள்ள காரும் இல்லை. கார்லயே சேஃப்டி இல்லாத கார் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓம்னி கார் தான். அதுல ஒண்ணுமே இருக்காது, முட்டைத்தோடு மாதிரி தான் இருக்கும். பார்க்குறீங்கல்ல, முன்னாடி ஒண்ணும் இல்லை, பின்னாடி ஒண்ணும் இல்லை. அது ஏழு எட்டு தடவை உருண்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு நிற்கிது, நம்மளுக்கு ஒரு காயம் கூட இல்லை. இத்தனைக்கு நான் நினைச்சது என்னன்னா மூத்தா போயிடுவேன் தான். உண்மையிலேயே தான் நான் சொல்றேன். இந்த களிமா களிமா அந்த இடத்துல நான் சொன்னேன், உருண்டுகிட்டே இருக்கு, நான் களிமா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கடைசியில வண்டி எந்திரிச்சு நேரம் நிற்கிது, கதவை மட்டும் டைட் ஆகி ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கிடுச்சு. பாலை ரஃபீக் உங்களுக்கு தெரியுமில்ல, இப்போ தமுமுக முன்னாடி இருந்தார், அவர்கிட்ட தான் நான் கால் பண்ணேன், இந்த மாதிரி ஹைவே ரோட்டில் வண்டி வந்து நவுத்த முடியாமல் இருக்குன்னு. அப்போ அவர் தான் வந்து என்ன செஞ்சாருன்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு பத்து நாள் அங்கே வேலை பண்ணி அதுக்கப்புறம் போய் தான் நான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். இது நம்ம வீட்டுக்கும் தெரியாது, பொண்டாட்டிக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. இப்போதான் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், இப்போ நம்ம முடிவு பண்ணுற அந்த இடத்துல மவுத்து வந்துடும், வரல. அப்ப இது யாருடைய தீர்மானம்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டாக் வந்தது, இதே மாதிரி பேசிட்டு இருந்தேன் ஐஆர்ஜி ட்ரெஸ்ல தான். ரெண்டாவது ஜும்மால பயங்கரமான நெஞ்சு வலி. உடனே அந்த ரெண்டாவது ஜும்மா முடிச்சுட்டு தொலை கூட நான் வைக்கல, பக்கத்துல உள்ள ஆஸ்பத்திரியில் போய் அங்கே போய் உட்காந்துருக்கிறேன். வாமிட்டெல்லாம் வருது, அட்டாக் அட்டாக்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அங்குள்ள நர்ஸு பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஆள் பொழைக்க மாட்டான், செத்து போயிடுவான். நம்மளுக்கு காதுல கேட்குது. அதெல்லாம் தீர்மானம் பண்றான் பார்த்தீங்களா, இது என் காதுல கேட்டது. அப்ப அவன் மூத்தா போயிடுவான்னு தீர்மானமா சொல்றான். இதை இன்னைக்கு நம்ம சும்மா பேசிட்டு இருக்கோம்ல, இதை இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு வைங்களேன், குரான்லயும் அல்லாஹ் அப்படி சொல்றான், இன் குல்லு நஃப்சி லம்மா அலைஹா ஹாஃபிஸ். எந்த ஒரு ஆன்மாவுக்கும் அல்லாஹ் ஒரு பாதுகாவலனை ஏற்படுத்தாமல் இருப்பதில்லை.
அல்லாஹ் ஒரு வானவரை வச்சிருக்கான், அவர் இருக்கிற வரைக்கும் எந்த மௌத்தும் நம்மகிட்ட வராது. நல்லா புரிந்து கொள்ளலாம். அவர் கொஞ்சம் விலகிட்டாருன்னு வைங்களேன், அவ்வளவுதான், மௌத்து வந்துடும். அப்ப நீங்க ஒவ்வொரு விஷயமா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஏன்னா நாம ஏன் யோசிக்கிறது இல்லைன்னா எல்லாத்துக்குமே காரணத்தை கற்பிக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை. இவர் மூத்தாயிட்டாராமா, எதனால அவர் அட்டாக் வந்து மூத்தாயிட்டாராம், இவரு இவர் புற்றுநோயில மூத்தா போயிட்டாராம், அவரு அவர் வயிற்றுவலியில மூத்தா போயிட்டாராம். இதெல்லாம் நாத்திகர்கள் பேசக்கூடிய பேச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போனாங்கல்ல, சஹாபாக்கள் ஏதாவது அப்படி ஒரு காரணம் சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் வயசாகி போச்சு அதனால மூத்தா போயிட்டாங்க. உமரியா மூத்தா போனாரு, அது கூட ஒரு காரணத்தை நம்ம சொல்லலாம், வரலாறு நடந்திருக்குது. அவர் குத்தி கொலை செய்யப்பட்டார். இன்னும் சொல்ல போனா குத்துற நேரத்தில் கூட அவர் மூத்தா போகலாம். இவன் அந்த லூலுங்கிறவன் என்ன பண்றான், உடனே சாகடிக்கிறது தான் குத்துறான். அவர் மூணு நாள் உயிரோடே தான் இருந்தார். யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காரணம் என்ன? எல்லாமே விதிதான். அப்ப இந்த விதி சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுல ரொம்ப பெருசா அப்படி வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சோகம், துக்கம், கவலை எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா என் அண்ணன் மூத்தா போயிட்டாரு, எங்க அம்மா மூத்தா போயிட்டாங்க, என் தந்தை மூத்தா போயிட்டாங்க, வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் மரணங்கிறது வருத்தத்தையே ஏற்படுத்தும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க? இஸ்னத்தானி யக்ரஹுமா இப்னு ஆதம், ரெண்டு விஷயத்தை ஆதமுடைய மகன் வெறுக்கிறான். அந்த ரெண்டு விஷயத்தை அவனுக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஒண்ணு என்னன்னா கில்லத்துல் மால், பொருளாதாரம் கம்மியா இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளுக்கு அது வெறுப்பா இருக்கு. என்னடா கையில காசே இல்லை, எல்லாத்துக்குமே அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி வெறுப்பு இருக்கும். பத்து லட்ச ரூபா ஒருத்தன் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவனுக்கு வெறுப்பு என்ன இருக்குன்னா என்னடா நம்மகிட்ட இவ்வளவுதான் இருக்குதுன்னு அவனு சொல்லுவான். பத்து கோடி வச்சிருக்கிறவனும் அப்படிதான் சொல்லுவான். இல்லாதையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு நம்மகிட்ட அது இல்லை இது இல்லை. ஆக பொருளாதாரத்துல தன்னிறைவு இருக்கு பார்த்தீங்கன்னா அது ஏற்படவே செய்யாது. அதனாலதான் மனிதன் வந்து இந்த பொருளாதார விஷயத்துல என்ன செய்யறான், வெறுக்கக்கூடியவனாக இருக்கான். வெறுக்கிறதுனா எந்த விஷயத்துல, இது எனக்கு பத்தல, அது எனக்கு பத்தல. இன்னொன்னு என்ன, மரண விஷயம். இந்த மரணத்தையும் மனிதன் என்ன செய்யறான்னா வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த இலவு வீடுன்னு தான் சொல்றான், இலவு வீடுங்க, இலவெடுத்த வீடுங்கிறான்ல. என்ன இலவெடுத்த வீடுன்னா என்னது? மூத்தா போற வீடெல்லாம் வந்து இலவெடுத்த வீடா? ஒரு மோசமான வீடுன்னு சொல்றதுக்காக வேண்டி அதை சொல்றது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஒரு மூமினை பொறுத்தவரை ரெண்டுக்குமே நீ கவலைப்படாத. நீ கவலைப்படுறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லு. என்ன காரணம்? என்ன காரணம்? உன் மகன் மௌத்தா போயிட்டான், மகன் நீ படைக்கல, உயிரும் கொடுக்கல, இது நான் தானே படைச்சேன், இப்ப நான் படைச்சேன்னா என்னது, நான் அதுக்குன்னு ஒரு தவணை ஏற்படுத்தி வச்சிருப்பேன், அந்த தவணையை நான் எடுத்துக்குவேன், அவ்வளவுதான். என் உயிர் தானே அது, இது உன் உடம்புங்கிற இந்த உடம்பை நீ வச்சுக்க, பாடி உனக்கு தானே, நீ தானே சாப்பாடு போட்ட, நீ தானே உழைச்ச, இந்த பாடியை நான் வளர்த்தலை, அதனாலதான் ஜனாசாவை நம்ம கையில் அல்லாஹ் கொடுத்துட்டான். ஏன்னா இது அல்லாஹ் வளர்த்தலையில நேரடியாக அல்லாஹ் வளர்த்திட்டு இருக்கிறான். அப்படி இல்லை, இல்லை நம்ம தானே சாப்பிட்டு வளர்ந்தோம், நீ வளர்த்துனது உன் கையில இருக்கு, உயிர் என் கையில இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக என்ன செய்யக்கூடாது முஸ்லீமை பொறுத்த வரைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பொருளாதாரம் குறைவாக இருக்கும் என்று சொன்னால் அவன்கிட்ட வந்து மறுமை நாள்ல வந்து கேள்வி இருக்குது பாத்தீங்களா, அக்கல்லுல் ஹிசாப், கேள்வி ரொம்ப கம்மியா இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, அவன் கணக்கு வந்து கொஞ்சத்துக்கு தான் காட்டான். பத்து லட்ச ரூபா இருக்கு, பத்து கோடி ரூபா இருக்கு, கணக்கு நிறைய காட்டணும்ல அல்லாட்ட. ஏன் எல்லாத்தையுமே ஒரு ரூட்லயே யோசிச்சு பாக்குறீங்க? இந்த ரூட்லயே நின்று யோசிச்சு பாருங்க. ஏன்னா உலகத்துல எப்படி சம்பாதிச்சேங்கிறது தானே கணக்கு கொடுக்கணும், எப்படி செலவு பண்ணேங்கிறதுக்கு அல்லாட்ட கணக்கு கொடுக்க தேவையில்லை. உலகத்துல அல்லாவிட்ட நீ எப்படி சம்பாதிச்சேன்னு சொல்லு, என்னென்ன ரூட்ல நீ செலவு பண்ணேங்கிறதையும் சொல்லு, ரெண்டையுமே சொல்லு. அப்ப இந்த கேள்வி வந்து கம்மியா யார்கிட்ட இருக்கும்னா, ஒரு வசதி இல்லாதவர் ஒரு ஆள் இருந்தாருன்னு வைங்களேன், அவர்கிட்ட கேள்வி கம்மி தானே. இந்த முறையில நீங்க அதை ஜீரணிச்சீங்கன்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரெண்டாவது என்ன, மரணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூமினுக்கு அதுதான் அமைதியான வாழ்க்கை. எந்த அளவுக்கு சொல்றாங்க, வல் மௌத்து கைருல் லில் முஃமினி மினல் ஃபித்னா. இந்த ஃபித்னாவான உலகம் நம்ம சொல்றோம்ல, இந்த ஃபித்னாவான உலகத்துல நம்ம ஏன் இருந்துகிட்டு நம்ம தற்கொலை பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. அப்போ ஒருத்தன் வந்து மரணத்தை அடைஞ்சிட்டான்னு வைங்களேன், அவன் இந்த ஃபித்னாவிலிருந்து தப்பிச்சுட்டான்னு அர்த்தம். இந்த உலகத்தினுடைய ஆசாபாசம் எல்லாம் நம்மளை இழுக்குது பாத்தீங்களா, இதுல இருந்தெல்லாம் அல்லாஹ் அவனை காப்பாத்தி, சரி உனக்குள்ள நேரம் முடிஞ்சு போச்சு, நீ வந்துரு, அவ்வளவுதான விஷயம். அப்ப இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்னு ரெண்டு செய்தியவா சொன்னாங்க. அதனால இதற்கு கலங்கவோ அப்படியெல்லாம் ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன? இத்தனை நாள் நம்ம கூட வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குல்ல. அவர் கடன் வச்சுட்டு போயிருந்தாருன்னா அதை நிறைவேற்றுவது, யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாருன்னு சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் நன்மையை சேர்த்தோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தவருக்கு செய்ய வேண்டிய கடமையை சொன்னாங்கல்ல. துவா பண்ணிட்டே இருங்க, துவா பண்ணிட்டே இருங்க. மத்தவனெல்லாம் என்னன்னா சுடுகாட்டுல சாம்பலாக்குனதோட சரி வந்துருவான் திருப்பி. உனக்கும் இறந்து போன உன் உறவுக்கும் தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறார். என்ன உறவு? பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இரு, அவருக்காக வேண்டி துவா பண்ணிட்டே இரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே இல்லையா? மறுமை நாள்ல போய் நம்ம பார்க்கத்தானே போறோம். இது என்னதுக்கு சோகம்?
சோ மனிதன் என்ற அடிப்படையில் இருக்கும். ஆனா அதையவே ஒரு துக்ககரமா என்ன செய்யக்கூடாது. தந்தையே இறந்து போயிட்டார், இனிமேல் என்னுடைய வாழ்க்கை எப்படி அப்படின்னு பிள்ளையும் நினைக்க கூடாது. கணவன் மூத்தா போனா மனைவி அப்படி நினைக்க கூடாது. புருஷனே போயிட்டான் அதனால என்ன, புருஷன் தானே போனா, அல்லாஹ் ஒருத்தர் இருக்குதானே செய்யறான். பெருசா வேணாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே இந்த மார்க்கத்தினுடைய மெயினான ஆள். யாரு? நபிகள் நாயகம் தானே. அவரே போயிட்டாங்கல்ல. சரி, அவங்க போனா இன்னைக்கு மார்க்கம் என்ன முடிஞ்சு போச்சா? நபிகள் நாயகம் காலத்துல எந்த அளவுக்கு இஸ்லாம் இருந்ததோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்குதா? இல்ல பல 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 ஆயிரம் மடங்கு வளர்ந்துருக்கா? அல்லாஹ் இருக்கான். விளங்குதா உங்களுக்கு? லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலையே படாதீங்க, நம்மளோட அல்லாஹ் இருக்கிறான். எதற்கும் கவலைப்பட்டு சலனப்பட்டு இந்த தேவையற்ற வார்த்தைகள் எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் பயன்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான போதனையை அல்லாஹ் என்ன செய்யறான்? திருமறை குர்ஆன்ல சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்றாங்க. அதனால நம்ம மெயினாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த உயிர் இருக்குது பாத்தீங்களா, இது வந்து இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இன்னும் ஐம்பது மடங்கு லட்சம் மடங்கு அறிவியல் முன்னேறி சென்றாலும் போகக்கூடிய ஒரு உயிரை தடுத்து நிறுத்தவும் முடியாது, புதிதாக ஒரு உயிரை அறிவியலால் படைக்கவும் முடியாது. ரெண்டுமே முடியாது. அறிவியல் முடியாதுங்க. அறிவியல் அது உங்களுக்கு என்ன உயிரை பத்தி தெரியுமோ அந்த அறிவியலுக்கு தெரியும். நாம் என்ன விளங்கி வச்சிருக்கிறோம்? அறிவியலுக்கு ரொம்ப கூடுதலான விஷயம் ஆய்வெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு என்ன தெரியும்? உடம்புக்குள்ள உயிர் இருக்குதுங்கிறதான உங்களுடைய கல்வி. இதுதான் அறிவியலுக்கும் தெரியும். மற்ற மற்ற விஷயத்துல எல்லாம் பெரிய ஆய்வெல்லாம் பண்ணுவான். அணுவை பிளந்து அதனுடைய ஆற்றல் என்னங்கிறது உலகத்துல டெய்லி என்ன செய்யலாம், இந்த அணுமின் நிலையங்கிற அடிப்படையில் வெளிப்படுத்திட்டு இருக்காங்கல்ல. கண்ணுக்கு தெரியாத அணுங்கிறது. ஆனா அந்த அணுவை பிளந்து என்ன செய்யலாம், அதுல உள்ள சென முட்டையை பிரிச்சு இந்த வாத்தியா இப்படி ஒரு சத்து இருக்கு அப்படி ஒரு சத்து இருக்குன்னு எல்லாம் காட்டுறாங்கல்ல. உடம்பை கிழிச்சு உள்ள இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை செவப்படுத்துறானா இல்லையா? அவனுக்கு இந்த உடலில் எங்க உயிர் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அறிவியல சொல்ல முடியுமா? இந்த உயிருடைய நிறம் என்ன, உயிரோட மனம் என்ன, உயிரோட எடை என்ன, என் உயிர் இப்ப என்னோட என்னோட உயிர் இப்ப எந்த இடத்துல இருக்கு சொல்ல முடியுமா? உங்களுக்கும் தெரியாது, அறிவியலுக்கும் தெரியாது. காரணம் என்ன? அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு அற்புதமாக அறிவியலை விட்டுருங்க, நபிகள் நாயகத்துக்கு எல்லாம் தெரியாதுங்க. வயஸ்அலூனக அனிர் ரூஹ், நபியை இந்த ஆன்மாவை பற்றி உயிரை பற்றி உங்களிடத்திலே கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, அது என்னுடைய இறைவனுடைய கைவசத்தில் இருக்கிறது என்று சொல்லிவிடுங்கள். எனக்கு அதை பத்தி உண்டான நாலேஜ் எல்லாம் கிடையாது. பமா ஊதீத்தும் மினல் இல்மி இல்லா கலீலா, எனக்கு கொடுக்கப்பட்ட ஞானமே ரொம்ப கம்மி தான். அதனால இந்த உயிரை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காம இந்த உயிரை அல்லாஹ் எதற்கு நமக்கு கொடுத்திருக்கிறான், அந்த ஆய்வு பண்ணமே இல்லையா? அந்த ஆய்வு செய்தால் இன்றைக்கு நாம மரண சிந்தனை இல்லாம வாழுவோமா? நிறைய பேருக்கு மரண சிந்தனைனா என்னன்னு தெரியல. மரண சிந்தனைனா என்னது? மூத்தா போனவங்களே நினைச்சிட்டு இருக்கிறதா? இல்ல நம்ம மூத்தா போயிருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதா? இதுக்கு பேரா மரண சிந்தனை? நாம் அப்படிதான் விளங்கி வச்சிருக்கோம். மரண சிந்தனைன்னு சொன்னா மூத்தா போனவர்களே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, அல்லது நாம மூத்தா போறதையே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம விளங்கி வச்சு, அதுக்கு பேரு மரண சிந்தனை இல்லை. மரண சிந்தனைனா என்னன்னு கேட்டா, மரணத்தை தழுவக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எந்த முறையில் இந்த உலகத்திலே வாழுவானோ அந்த முறையில் வாழ்றது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் மரண சிந்தனை. மரண சிந்தனைனா என்ன? தெளிவா தெரியுது எனக்கு இந்த உலகம் நிரந்தரம் இல்லைன்னு தெளிவா தெரியுது. அப்ப நான் எந்த அளவுக்கு இந்த உலகத்தோட இருப்பேன் அந்த அளவுக்கு தான் நான் இருப்பேன். பெருசான இப்ப வெளிநாட்டுல இருக்காங்க, வேலையில் இருக்காங்கல்ல, சில மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாங்கல்ல, வாங்குற சம்பளத்துல எல்லாம் அங்கே ஏதாவது இடத்த வாங்கி போடுறாங்களா? அனுமதி கொடுத்தாலும் வாங்கி போடுவாங்களா? வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவங்க வாங்கி போட மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும் சவுதி நம்மளுடைய சொந்த ஊர் இல்லை, நாடு இல்லை, பஹ்ரைன் நம்மளுடைய சொந்த நாடு இல்லைன்னு தெளிவா தெரிஞ்சதுனால அங்க எனக்கு என்ன தேவை? திங்கிறதுக்கு சோறு தேவை, திங்கிறதுக்கு சோறு தேவை, ரூமு தேவை, உடுத்தருக்கு ஆடை தேவை, மற்றபடி நான் கரெக்டா இருப்பேன். இப்படி இருக்கான்ல வெளிநாட்டில் இருக்கிறவன். அதே மாதிரிதான் உலக வாழ்க்கை. உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எதற்கு கொடுத்திருக்கிறான்? அதான் நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து உலக வாழ்க்கைக்காக வேண்டிய நம்ம வாழ்றோம்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரியான முறையில நம்மளுடைய வாழ்க்கை இருந்துடக்கூடாது. இது குர்ஆன்ல கூட அல்லாஹ் என்ன செய்யறான்? திருமறை குர்ஆன்ல கூட அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இதை சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? அதாவது கடந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் கட்டிடங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டிடங்களை எல்லாம் ரொம்ப பெருசாக கட்டுவாங்க. தபுனூன பிகுல்லி ரீஇன் ஆயத்தும் தூபசும். கட்டடங்களை கட்டுவாங்க. கட்டுறதையே வந்து உயரமா தான் கட்டுவான். அந்த உயரத்திற்கு அடையாளம் வேணுங்கிறதுக்காக வேண்டி பலவிதமான அலங்காரங்களை செய்வான். அதை பத்தி அல்லாஹ் சொல்றான், இப்படியெல்லாம் நீங்க கட்டுறீங்க. அதே மாதிரி வத்தஹிதூன மசானிய லஅல்லக்கும் தஹ்லுதும், நீங்கள் கட்டக்கூடிய அந்த மாளிகை உங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்தா என்னமோ நிலையா இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. இருநூறு வருஷம் அப்படி அஸ்திவாரம் போடுற, நீ இருக்கிறது ஐம்பது வருஷம் இல்லையே, நீ போடக்கூடிய அஸ்திவாரம் இருநூறு வருஷம். இது புரியறதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான். வீடுகள் எல்லாம் கட்டக்கூடாது அந்த அர்த்தத்துல இல்லை. அதாவது எப்படி நம்ம இதை நடந்துக்குவோம், எப்படி நம்ம இதை புரிந்து கொள்வோம். அப்ப அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண சிந்தனையும் சொன்னாங்க, இந்த உலக வாழ்க்கையில் இறைவன் ஏன் நம்மை படைத்தான் என்றும் சொன்னார்கள். பொதுவா இந்த மரண சிந்தனைங்கிறது நம்மளுக்கே அடிக்கடி பிஞ்சு பிஞ்சு போயிருதுன்னு கேட்டா, மரண சிந்தனையை எதெல்லாம் நமக்கு முடக்குமோ, சிந்திக்காமல் இருக்க வைக்குமோ அதிலிருந்து நம்ம விலகி இருக்கணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட என்ன செஞ்சாங்க, அதை நம்மவர்களுக்கு வந்து சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொல்லி காட்டுறாங்கன்னு கேட்டா, எதெல்லாம் உங்கு குல் அமிலில் கரிஹித்தல் மௌத்த லிஅஜலி, எது போன்ற காரணங்கள் ஒரு மனிதனுக்கு மரணத்தை வெறுக்க வைக்குமோ அதையெல்லாம் முதல்ல நீங்க பட்டியல் எடுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாரு, இது இருந்தா நம்ம மரணத்தை பத்தி அதிகமா சிந்திக்க மாட்டோம், இது இருந்தா சிந்திக்க மாட்டோம் அப்படின்னு முதல்ல நீங்க நல்லா என்ன பண்ணுங்க, யோசிச்சு பார்த்து அதிலிருந்தெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அப்படி பார்த்தோம்னா ஆன்லைன் தான் நம்மளுடைய நேரத்தையே போக்கிக் கொண்டு, நம்மளுடைய அந்த லட்சியத்தையே போக்கிக் கொண்டு இருக்கக்கூடியது ஆன்லைன் உலகம் தானே. மனைவியோடு வாழ்பவனை விட ஆன்லைனோடு வாழ்பவன் அதிகம், உறவோடு வாழ்பவனை விட ஆன்லைனோடு உறவாடுபவன் அதிகம். பார்க்கறாங்கல்ல, உலகத்தையே மெய்மறந்து தான் போயிட்டு இருக்கான். ரோட்ல நூறு பேர் நடக்கிறான், எண்பது பேர்த்த பார்த்தீங்கன்னா காதுல மாட்டிக்கிட்டே தான் நடப்பான். அவன் உலகத்துல நடக்கலாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய நேரத்தை கடமைகளை செய்யறது, உடைமைகளை செய்யறது, அதெல்லாம் பண்ணணும் இல்லை. லட்சியத்தையே மறந்து என்ன செய்யறது? இப்ப இதெல்லாம் நம்மளுடைய நேரத்தை வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா, சிந்தனையை நாசமாக்குது, மௌத்தை நாசமாக்குகிறது சிந்தனை. அப்ப இதுல இருந்தெல்லாம் விடுபட வேண்டும் என்ற அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அதான் அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு வாழ்வை தந்ததும் மரணத்தை தந்ததும் நீங்க எப்படி அமல் பண்றீங்கன்னு பாக்குறது தான், வேற ஒண்ணும் இல்லை. நீ என்ன நான் போட்டிருக்கக்கூடிய அந்த நாடகத்துல நான் கொடுத்த கேரக்டர்ல நீ எப்படி நடிச்சிருக்கிற அதை சொல்லு. நீ இதுல நடிக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன், இதுல இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். உன்னுடைய கேரக்டர் நீ கரெக்டா நடத்தணுமா இல்லையா? நீ அதை மறந்துட்டான். எதுக்காக வேண்டி அல்லாஹ் படைச்சானோ அதை மறந்துட்டு லட்சியத்தை மறந்து உலக வாழ்க்கை தான் நம்மளுடைய லட்சியம் என்ற அடிப்படையில அப்படி போயிட்டு இருக்கிறோமா இல்லையா? இதெல்லாம் உலக வாழ்க்கையை வந்து நம்மளுடைய மறுமையை நாசமாக்குவதற்குரிய ஒன்றாக வைக்கவே கூடாது. அத்துன்யா மஸ்ராத்துல் ஆகிரா, உலக வாழ்க்கை என்பதே மறுமையினுடைய விவசாய ஸ்தலம். நாங்கள்ல இது நம்ம விவசாயம் போடுறோம், மறுமையில விளைச்சலை நம்ம எதிர்பார்க்கணும். இங்க போடக்கூடிய விதைக்கான விளைச்சல் தான் மறுமையில் நாள்ல கிடைக்கும். இதை உணர்ந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக மாற முயற்சிப்போமாக என்ற அறிவுரையோடு நிறைவு செய்கிறேன்.